Hi hello friends, good afternoon. இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம். தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தக்காளி சாதத்துக்கு என்னென்னம்மா பொருள் போடுவேன்?
பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, மொக்கு
ஆ ஆ ஆ
எல்லாம் போடலாம். ஸ்டாரு, ஆ பிரியாணி பிரியாணி ஆ பிரியாணி இலையெல்லாம் போட்டு வணக்கிக்கணும்.
அந்த பிரியாணி சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாம், அந்த இலைகள் எல்லாம். ஆ ஆ அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி
எண்ணெய் ஊற்றி இதை பிரியாணி இலையெல்லாம் போட்டு வதக்கிக்கணும்.
ஆ
வதக்கி அது வதங்கினதுக்கப்புறம்
ஆ ஆ அதுக்கப்புறம் வெங்காயம்,
அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, காரத்துக்கு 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 தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும்.
பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆ ஆ ஆ
நான் வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன் அரைப்படி அரிசிக்கு.
சரி. ஆ
சீக்கிரம் வெங்காயம் வணங்கணுன்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிடும்.
உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கிடுமா? சரி. நீ ஒரு அரைப்படி அரிசிக்கு எவ்வளோ தக்காளி எடுத்து வச்சிருக்க? ஒரு கால் கிலோ தக்காளி எடுத்து வச்சிருக்கியா?
இரநூறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் அரைப்படி அரிசிக்கு.
சரி. ஆ
போட்டால் லெமன் புளிய வேண்டியதில்லை, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
வெங்காயம் வணங்கிருச்சா? வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஆ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்க. ஆ ஆ சரி. இப்போ நம்ம இதே மாதிரி தான் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே இதே மாதிரி தானா?
எல்லாமே இதே மாதிரி தான் பண்ணணும்.
சரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்கு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வணக்கி விட்டுறலாம்.
கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன்
அந்த வாசனைக்கு
வாசனைக்கு, நல்லா இருக்கும். சோம்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும்.
நம்மளுக்கு ஜீரணம் கூட ஆகும்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கணும்.
தக்காளி இரநூறு கிராம்.
சரி.
இரநூறு கிராம் தக்காளி சின்ன சின்ன பழமாக இருந்தால் நல்லா புளிப்பாக இருக்கும்.
அந்த தக்காளிக்கான அந்த மசாலாலாம் இல்லையா, அந்த கடையில் வாங்கிட்டு வர்றது அந்த மாதிரிலாம்?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி சரி.
இது வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு பச்சை மிளகா, காரம் லைட்டாக இருக்குது, கொஞ்சம் வேணா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தனி மிளகாத்தூள்.
தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றலாம் அரைப்படி அரிசிக்கு?
காப்பிடிக்கு ரெண்டு டம்ளரு, நான் வந்து நாலு டம்ளர் அளந்து வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி. நம்ம கொஞ்சம் பல பலன்னு வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம்.
ஆமாம், ஆ கரெக்டாக இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி தழை, புதினா தழை அலாசி வச்சிருக்கேன்,
ம் ம் கொத்தமல்லி தழை ஒரு புதினா தழையில ஒரு ஒவ்வொரு கட்டு போடலாமா, இல்லை பாதிக்கு பாதி போட்டால் போதுமா?
ஒரு கைப்பிடி அளவு.
எலுமிச்சம்பழம் தயிர்லாம் தேவையில்லையா?
அதெல்லாம் வேண்டாம், இதே நல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் ஆஃப்டர்நூன் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
காரம் பத்தாது, அதனால நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்,
சரி.
தனி மிளகாத்தூள்.
தனி மிளகாத்தூள்னா வரமிளகாத்தூள்.
ஆமாம்,
மசாலா வணங்கினது போதுமா?
போதும் போதும். நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு.
ஆ
அடுத்தது தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றலாம். அளந்து வச்சிருக்கேன்.
ம் தண்ணி வந்து கொதிச்சோடனே அந்த அரிசி போட்டு மூடி போட்டு மூடி வைக்கிறது தான்.
ஆமாம், ரெண்டு விசில் விட்டு இறக்கலாம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த நான் அரிசி நல்லா கழிஞ்சு வச்சுருக்கோம். இந்த அரிசி வந்து இந்த இதுக்குள்ளே குக்கரில் போட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வச்சு ரெண்டு டம் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுவீங்களோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியும் போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சாப்பாடெல்லாம் யார் யார் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.